Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
Hi guys, welcome back to our channel Kichu Sabi.
So இன்றைக்கி டே ஃபுல்லாக அலைஞ்சு அலைஞ்சு செம்ம டயர்டு. ஃபேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த அளவுக்கு வந்து ரெண்டு பேரும் செம்ம டயர்டாக இருக்கும். ஆக்சுவலாக நைட் டைம் ஆகிடுச்சு. சரி ஓகே, வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்து பத்தலாம் சொல்லிட்டு தான் இப்போ நைட் டைமில் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்ன சம்பவம் வந்து இன்றைக்கின்னு இல்லை, நேற்றுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிட்டுக்குட்டியோட மூமெண்ட் ரொம்பவே கம்மியாக இருந்தது.
ஆமா,
இவங்க வந்து அதை நோட்டீஸ் பண்ணி ஃபஸ்ட் சொன்னாங்க. நான் சொன்னேன், நீ கவனிச்சிருக்க மாட்டே, கொஞ்சம் நல்லா கவனி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்தே வந்து மூமெண்ட் ரொம்ப கம்மியாக, அப்பப்போ வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஒரு கிக் அது மட்டும் பண்ணிவிட்டு ஒரு சின்ன கிக் மட்டும் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஒரு சின்ன கிக், அதாவது வந்து முழிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு கிக்கு மட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஏன்னா இதுக்கு முன்னே அதுக்கு முன்ன நாள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அலை மாதிரி போகும் அவங்க வயிற்றுல. எப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஃபீல் ஆகும். என்னை கூப்பிட்டு கூப்பிட்டு எப்பவுமே வச்சு காட்டுவாங்க. ஆனால் அந்த மாதிரி மூமெண்ட் வந்து நேற்றுலேருந்து சுத்தமாக இல்லை.
ஆமா, சும்மா இப்படி வயிற்று மேல நான் கை வச்சுட்டு ஃபோன் ஏதாச்சும் யூஸ் பண்ணிட்டு இருப்பேனா, கையை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல இப்படி இப்படின்னு லைட்டா ஆடுமாடா போடே இப்படி கீழே குனிஞ்சு பாக்குறது அப்படிலாம் நான் பண்ணிட்டு இருப்பேன். வயிற்றுல தட்டு ஏதாச்சும் வச்சு முட்டி கொடுத்து வச்சிருந்தேன்னா கரெக்டா அதுலயே உதவிலும் இப்படிலாம் ஆயிட்டு இருந்துச்சு. ஆனா நேத்தெல்லாம் பாத்தீங்கன்னா வரவே இல்லை. ஆனா நான் நார்மலாவே வந்து ஸ்ரீகுட்டி சொன்னாங்க, நைன்த் மந்த்ல வந்து பேபி மூமெண்ட் நல்லா செக் பண்ணணும்னு. அந்த இது இருக்கிறதுனால நான் நைன்த் மந்த் ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே பேபி மூமெண்ட் வந்து எப்போ எப்போதுமே செக் பண்ணிட்டே தான் இருந்தேன். நேற்று என்ன ஆச்சுன்னா வந்து மூமெண்ட் ரொம்ப ரொம்ப லோவாக இருந்துச்சு. ஒரு எட்டு டைம் அவங்க இடிக்கிறதே வந்து ரொம்ப ரேராக இருந்துச்சு. அப்போவே நான் சொன்னேன் இவங்க கிட்ட கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு. அதே மாதிரி காலையில எழுந்தோடனே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிட்டு வந்து எப்படின்னா நான் முழிக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க முழிச்சு வந்து என்னை எழுப்புவாங்க நல்லா இடிச்சு இடிச்சு. அதுலதான் நான் மோஸ்ட்லி டேஸ் பார்த்தீங்கன்னா எந்திரிப்பேனே. ஆனா இன்னைக்கு என்னன்னா நானே முழிச்சு பாக்குறேன், அப்பயும் கிட்டு பார்த்தீங்கன்னா முழிக்கவே இல்லை அப்படின்னோடனே எனக்கு ஒரு மாதிரி டவுட் ஆயிடுச்சு, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டா வந்து இடிச்சாங்க. அப்போ ஓரளவு ஓகே அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு.
ஸோ வந்து நம்ம இன்னும் ஸ்கேனுக்கு ஃபோர் டேஸ் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல மூமெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து டுவெண்ட்டி இன்றைக்கே வந்து போயிட்டோம்.
ஆமா, டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஸ்கேன் போறதா போன நேத்து வீடியோல சொன்னோம்.
ஸோ இன்றைக்கே வந்து நாங்கள் ஸ்கேன் போயிட்டோம். ஏன்னா மூமெண்ட் ரொம்ப இல்லைன்னும் போது எங்களுக்கே கொஞ்சம் பயம் வந்துச்சு. அதனால் வந்து டக்குன்னு நாங்கள் ஸ்கேனுக்கும் போயிட்டோம். எங்கள் பாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேனுக்கு போனால் எவ்வளோ க்ரௌடு தெரியுமா இன்றைக்கி, அவ்வளோ க்ரௌடு.
ஆமா, இன்னைக்கு மண்டேன்றதுனால
ஸோ நேம் கொடுத்துட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். அப்புறமா ஒரு ஒன் அண்ட் ஆஃப் நான் ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் கழிச்சு போனோம். இருந்தாலுமே அவ்வளோ க்ரௌடு இருந்தாங்க. ஸோ நம்ம நேம் முன்னாடியே கொடுத்ததுனால அதெல்லாம் நமக்கு பின்னாடி வந்த க்ரௌடு அது எல்லாமே.
அதாவது எப்படின்னா நான் ஐம்பத்தி மூணாவதா தான் பேரே வந்து கொடுத்துருந்தேன். இருபத்தி ரெண்டாவது டோக்கன் அப்போ போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் அப்பதான் ஐம்பத்தி மூணாவது டோக்கனே நான் அங்க பார்த்தேனே. ஸோ ஒன் ஹவர் கழிச்சு நாங்கள் போனோம். அப்பதான் வந்து ஃபிஃப்டி கிட்ட வர்ற மாதிரி இருந்துச்சு. ஒரு மூணு பேர் போனோடனே அதுக்கப்புறம் என்ன அனுப்புனாங்க. உள்ள போனோடனே நான் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ரொம்ப பயத்துல தான் போனேன். அவங்கள்ட்டையும் போய் சொன்னேன், இந்த மாதிரி மூமெண்ட்டே இல்லை, ஏன்னா எப்போதும் எப்போ பாரு இடிச்சிட்டு இருப்பாங்க, இப்போ இடிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவங்களும் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செக் பண்ணாங்க. பிரெயின் டெவலப்மெண்ட் ரொம்ப நேரம் பண்ணாங்கல்ல.
பிரைன் டெவலப்மெண்ட்டு, அதுக்கப்புறம் பிளட் ஃப்ளோ வந்து ஒரு ஒரு பார்ட்டாக வச்சு வச்சு அவங்க வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. எப்போதும் கிட்டு வந்து நாங்கள் எப்படின்னா நல்லா ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருப்போம். இப்போ வந்து பயத்தோட அவர், நான் சாரோட மூஞ்ச தான் பார்த்துட்டே இருந்தேன், ஏதாச்சும் சொல்லிடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த மானிட்டர் பார்க்கவே இல்லை. ஸோ கிட்டு வந்து வளர்ந்துட்டாங்கன்றதுனால முன்ன மாதிரி வந்து இப்போ அவங்களோட ஷேப் தனித்தனியாலாம் வந்து தனித்தனியாக தெரியுதே தவிர ஒன்றாவே தெரியல. இந்த டைம் நம்ம ஃபேஸுமே சரியா பா நான் ஒரே ஒரு டைம் தான் கிட்டுவோட ஃபேஸே பார்த்தேன், அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. ஒரே ஒரு டைம் வந்து காலோட பாதத்தை காமிச்சாங்க, அதுவும் அவங்க செக் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்போதும் எங்கள்கிட்ட கூப்பிட்டு காமிப்பாங்க, இங்கே பாருங்க கால், இங்கே பாருங்க ஃபேஸுன்னு. ஆனால் இன்னைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பேபியவே தான் சுற்றி சுற்றி எவ்வளோ நேரம் பார்க்க முடியுமோ, எங்கள் ஒரு ஆளுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ நேரம் ஸ்கேன் பண்ணாங்க. பிளட் ஃப்ளோ வந்து எல்லா இடத்துலையுமே வச்சு வச்சு அந்த ரெட்டு ப்ளூ கலர்ல வந்து ரெட்டு ப்ளூ எல்லோ மூணு கலர்ல பிளட் ஃப்ளோ போற மாதிரி ஏதோ காட்டினாங்க. அதுக்கப்புறம் ஹார்ட் பீட் எல்லாம் வச்சு காமிச்சாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நார்மலா இருக்கு.
நார்மல் தான், எல்லாமே நார்மல் தான்.
ஆமா,
அது ஆனால் ஆனால் வந்து பேபியோட க்ரோத் வந்து டூ வீக்ஸ் கம்மியாக இருக்குது.
டூ வீக்ஸ். ஆமா, அதே மாதிரி கேட்டாங்க, ஏன் டூ வீக்ஸ் போன ரிப்போர்ட்டை பார்த்துட்டு ஒன் வீக் தானே கம்மியா இருந்துச்சு, இப்போ என்ன டூ வீக் கம்மியா இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் வந்து பேபிக்கு வந்து ஹெல்த்து என்ன பிரைன் டெவலப்மெண்ட்டு பிளட் ஃப்ளோ எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. அதை விட வந்து மெயினான விஷயம் என்னன்னா ஸ்ரீகுட்டிக்கு வாட்டர் லெவல் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் தான் இருந்துச்சு. ஸோ சில பேர்லாம் வந்து சிக்ஸ் பாயிண்ட் எயிட் பாயிண்ட்டையே ரொம்ப இதாக சொல்கிறாங்க, இப்படிதான் இருந்துச்சுன்னே தெரியல அப்படிலாம் சொன்னாங்க. பட் அப்போலாம் தான் நாங்கள் நினச்சோம் ஸ்ரீ அப்போ டூ பாயிண்ட் தானே வச்சிருந்தாங்க.
டூ பாயிண்ட் தான். அது வந்து ஒரு சம்பவம் நாங்கள் வந்து சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம், பட் வீடியோ போடல. தனியாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி ஸ்கேன் ரிப்போர்ட்டும் நான் உங்களுக்கு காட்டுறோம்.
ஆமா, அதாவது தண்ணி சம்பவம் கிடையாது, வேற ஒரு சம்பவம் ஸ்ரீ பிறந்ததுலயே இருக்கு. அது ஒரு பெரிய கதை சொன்ன மாதிரி ஸ்ரீயோட இது வேணாம். ஆஹ் இவ் இந்த பேபிக்கு வந்து என்னன்னா வாட்டர் லெவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கு, பார்டர் லைன் கூட கிடையாது, கரெக்டா வாட்டர் லெவல் வந்து இருக்கு. எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டா இருக்கு. க்ரோத் மட்டும் என்ன ஆயிடுச்சுன்னா டூ வீக்ஸு.
டூ வீக்ஸ் கம்மியாக இருக்குது. ஆக்சுவலாக இது வந்து தேர்ட்டி சிக்ஸ்த்து வீக்கு. இந்த ஒரு நிமிஷம் ஓப்பன் பண்ண.
ஆமா
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது thirty six week one day ஆகுது. பட் வந்து க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபோர் வீக் தான் இருக்குது.
ஆமா கரெக்டா thirty four week
இங்கே பாருங்களேன், thirty sixth week இது உங்களுக்கு. ஆனால் இது வந்து தேர்ட்டி ஃபோர் தான் வந்து க்ரோத்தே இருக்குது. இப்போ இடிடி வந்து பார்த்தீங்கன்னா எங்கே கொடுத்துருக்காங்க?
எல்லோ கலர்ல வந்து இடிடி வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஆஸ் பர் இயர்லி என்ன இயர்லி ஸ்கேன்.
இயர்லியர் ஸ்கேன் கொடுத்துருக்காங்க. அதாவது டுவெண்ட்டி ஃபஸ்ட்டு அந்த இதுதான்.
ஆமா, எல்எம்பி பாருங்க பதினாறு தானே சொன்னேன் எல்எம்பி.
பேபி ஆமாம். ஸோ வந்து இந்த டூ வீக்ஸ் க்ரோத் கம்மியாக இருக்குது. அதுதான் வந்து அவங்களுக்குமே புரியல. ஆனால் லாஸ்ட் ஸ்கேனில் ஒன் மந்த் முன்னாடி ஸ்கேன் பண்ணும்போது ஒன் வீக் தான் வந்து க்ரோத் கம்மியாக இருக்குது. இப்போ டூ வீக்ஸ் கம்மியாக இருக்குது. பேபி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மல், ஃபுல்லாமே நார்மலாக தான் இருக்காங்க.
மற்றபடி வந்து நாங்கள் எப்போதும் அங்கே உட்காந்து ஸ்கேன் எல்லாம் ஃபுல்லாக நாங்களே என்னமோ ஸ்கேன் படித்த மாதிரி ஃபுல்லாக பார்ப்போம். இந்த டைம் பார்க்கவே இல்லை, பாதி பயத்துலேயே தான் வந்தோம். செகண்ட் விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிளசண்டா பிளசண்டா வந்து அப்பர் செக்மெண்ட்டுக்கு வந்து போயிடுச்சு. ஸோ அது வந்து பிளசண்டா நார்மல் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஓஎஸும் வந்து க்ளோஸ்ல தான் இருக்கு. அதனால பெயின் வந்தாலும் பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஹார்ட் ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி இருக்கு. கரெக்டாக ஒன் ஃபிஃப்டி இருக்கு. போன டைம் ஒன் ஃபிஃப்டி ஃபோர் இருந்துச்சு, இந்த டைம் வந்து ஒன் ஃபிஃப்டி இருக்கு. மற்றபடி இதெல்லாம் வந்து அந்த
டெக்னிக்கல் டேர்ம் நமக்கு தெரியாது. வாட்டர் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா
டெக்னிக்கலாக தெரியாததெல்லாம் நாங்கள் சொல்ல மாட்டோம், தெரியாதுன்னு சொல்லிட்டு வந்துடுவோம்.
வாட்டர் லெவல் டுவெல் பாயிண்ட் six இருக்குது.
ஆமாம், அதாவது ஃபோர் மெஷரில் பார்த்தா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. லார்ஜு பேக்கெட் மெஷர்னு. டுவெல் பாயிண்ட் சிக்ஸ் வந்து இது இருக்குது, லிக்விடு லெவல் இருக்குது. ஸோ தொப்புள் கொடி எதுவும் வந்து கழுத்தை சுத்தலை அப்படின்ற மாதிரி வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. எல்லாத்த விட மெயினான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்ட விஷயம் என்னன்னா, கிட்டு எவ்வளோ வெயிட் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். போன வாரத்துக்கும் முந்தின வாரம் வந்து என்னன்னா, நம்ம ஃபுல் ஸ்கேன் பண்ணல, அதனால டூ கேஜி கிட்ட இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க.
ஸோ வந்து
பட் இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்கேன் பண்ணதுல என்ன ஆயிருக்குன்னா டூ பாயிண்ட் டூ கேஜி வந்து இப்போ கிட்டு வந்து வந்திருக்காங்க. பட் அதுலேயுமே என்னன்னா பிளஸ் ஆர் மைனஸ் முந்நூறு கிராம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ வந்து நம்ம வந்து டூ பாயிண்ட் ஒன்னு அப்படின்னு வேணா கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்ல. ஸ்ரீக்கும் அப்படி தானே வந்துச்சு. ஸோ
ஸ்ரீ அதிர்ச்சி வந்து ஸ்ரீ பாபா வெயிட்டுக்கு வந்து வந்திருக்காங்க.
ஆமா, இப்போ வந்து கரெக்டா ஸ்ரீ பாப்பா என்ன வெயிட் இருந்தாங்களோ இந்த டைம்ல எல்லாம். ஆனா ஸ்ரீ பாப்பா வந்து பிறந்துட்டாங்க. பட் வந்து இந்த பேபிக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முடிக்கல இன்னும் அதுவே, ஆமா தானே, சாரி. அதாவது இதெல்லாம் வந்து ஸ்கேன்லாம் முடிச்சிட்டாங்க. டூ பாயிண்ட் ஒன் கேஜி இருக்காங்க. நீங்க வந்து என்ன பண்ணுங்கன்னா டைரக்டா போய் மேம் போய் பாத்துருங்க ஒரு டைமு, டவுட்டா இருந்துச்சு அப்படின்னா. ஆனா ஸ்கேன்ல எல்லாமே நார்மலா தான் இருக்கு, பேபி மூமெண்ட் ஏன் லோவா இருக்குன்னு தெரியல அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டோம்னா, அங்கேருந்து டைரக்டா கிளம்பி டாக்டரை வந்து பார்க்க போயிட்டோம். அப்படியே இல்ல, ஸோ அப்படியே போயிட்டு
நம்ம அப்படியே போயிட்டோம். ஸோ அங்கே போயிட்டு மேடம் பார்த்தோம். மேடம் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துட்டு மூமெண்ட் கம்மியாக சொன்ன உடனே அவங்க ஷாக் ஆகிட்டாங்க. என்னது மூமெண்ட் கம்மியாக இருக்கான்னு சொல்லிட்டு.
ஃபர்ஸ்ட் அவங்கள்ட்ட நான் தெளிவா சொல்லல. என்னாச்சு அப்படின்னு, நான் ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை செக்கப் வர சொல்லியிருக்காங்களே, ஃபோர் டேஸ் அவங்களுக்கு பெருசா தெரில போல. நான் ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன். சொன்னோன்னா அவங்க உடனே மூமெண்ட் தான் ரொம்ப கம்மியா இருக்குன்னு நான் சொல்றேன். மூமெண்ட்ல அதிகமா அந்த பிரச்சனை இல்லை அப்படின்னாங்க. ஐயோ இல்ல மூமெண்ட் கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். உடனே என்ன மூமெண்ட் கம்மியா இருக்காவா அப்படின்னு சொல்லிட்டு உடனே உள்ள கூப்பிட்டு போயிட்டு படுக்க வச்சுட்டு வயித்தை வந்து செக் பண்ணாங்க. ஏதோ இப்படி ஒரு மாதிரி அமுக்கி குலுக்கி எல்லாம் பார்த்தாங்க. பார்த்தா பார்த்துட்டு நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஸ்கேன் ஒரு டைம் பார்த்தாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட்டும் பார்த்ததுக்கு அப்புறமும் அவங்களுக்கு டவுட் இருந்ததுனால அவங்ககிட்டயே ஸ்கேன் இருக்கு. ஸோ அதனால என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரே ஒரு டைம் மட்டும் செக் பண்ணிக்கலாம், ரிப்போர்ட் கிடையாது, செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள கூப்பிட்டு போயிட்டு உடனே வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. செக் பண்ணி பார்த்துட்டுமே வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்த வயிற்றுக்கிட்ட இந்த இடத்துக்கிட்ட என்ன பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் ஃபுல்லா செக் பண்ணாங்க. ஃபுல்லா ஸ்கேன் பண்ணிட்டு ஒரே ஒரு இடத்துல மட்டும் வச்சு நல்லா வச்சு ஒரு குத்து டங் அப்படின்னு டக்குன்னு கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு உத உதச்சிட்டாங்க. ஸோ அவங்களும் என்னை பார்த்துட்டு குழந்தை உதச்சுதா அப்படின்னு கேட்டாங்க. ஆ உதச்சுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
ஸோ அப்போத்துலேருந்து மூமெண்ட் வந்து கவுண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க.
அப்போ உடனே ஆமா, அதாவது இவ்வளோ நேரம் பண்ணதை வந்து விட்டுருங்க. ஆஹ் குழந்தை ஆனா இப்போ வரையுமே வந்து நார்மலா தான் இருக்கு. வெயிட் வந்து அவங்க அவங்களும் அதான் சொன்னாங்க, வெயிட்டு தான் கொஞ்சம் கம்மியா இருக்கு, மற்றபடி குழந்தை நார்மலா தான் இருக்கு. ஆனா மூமெண்ட் உங்களுக்கு கம்மி ஆகுது அப்படின்றதுதான் கொஞ்சம் இதா இருக்கு. ஏன்னா பேபி நல்லா இருக்காங்க, ஆனா மூமெண்ட் கம்மியா இருக்க கூடாது, கண்டிப்பா அதிகமா வேணா இருக்கலாமே தவிர கம்மியா இருக்கக்கூடாது. ஸோ இப்பையில இருந்து வந்து கவுண்ட் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு வந்து எயிட் டைம்ஸ் வந்து நல்ல ஆக்டிவா வந்து இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா டூ டேஸ் வரையும் இப்பையில இருந்து கரெக்டாக டூ டேஸ் வந்து நோட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த டூ டேஸ்க்குள்ள கிட்டுவோட மூமெண்ட் ரொம்ப கம்மியா இருக்கு, எயிட் டைம்ஸ்க்கு கீழே இருக்கு அப்படின்னா உடனே வந்து அட்மிட் வந்து ஆக சொல்லிட்டாங்க. ஸோ ரெண்டு நாள் கம்மியா இருந்துச்சு.
இந்த ரெண்டு நாள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி ரெண்டு நாள் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா
ஆமா, இந்த ரெண்டு நாள்ல கம்மியா இருந்துச்சுன்னா நம்ம கிட்டுக்குட்டி வந்து நம்ம கைக்கே வர போறாங்க.
இந்த வீக்கில் வந்துடுவாங்க.
ஆமா, இன்னும் டூ டேஸ்ல அந்த கம்மியா இருக்கு அப்படின்னா மட்டும்தான் அவங்க வந்து இப்போ அந்த ஒரு இது கொடுத்து கொஞ்சம் வந்து ஓகேவா இருக்கு அப்படின்ற மாதிரிதான் சொன்னாங்க. இப்போல இருந்து என்ன சொல்லியிருக்காங்க, என்ன சொல்லிட்டு எயிட் டைம்ஸ்க்கு கீழே இருக்குன்னா கிட்டுக்குட்டி இன்னும் டூ டேஸ்ல பாத்தீங்கன்னா நம்ம கையில இருப்பாங்க. அப்படி இல்லை கொஞ்சம் கொஞ்சம் மூமெண்ட் இருக்கு, ஒரு எயிட் டு டென் டைம் இருக்கு அப்படின்னா வந்து நமக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள் வந்து டைம், இன்னும் கரெக்டா ஒன் வீக் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. எப்படி இருந்தாலும் அந்த ஒரு வாரத்துக்குள்ளதான் வருது. ஸோ ஒன் வீக் வரையும் டைம் கொடுத்துருக்காங்க. டேட்டு மட்டும் வந்து இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை சி செக்ஷன்றதுனால. மற்றபடி பெயின் வந்தால் உடனே அட்மிட் ஆகணும் அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எதனால பேபி மூமெண்ட்டு லோ ஆயிருக்கு அப்படின்னு அவங்களாலையும் கண்டுபிடிக்க முடியல, என்னாலையும் கண்டுபிடிக்க முடியல, தெரியல என்னன்னு. சம்பவம் பாருங்க. ஆனா கிட்டுமா ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரையுமே சம்பவமா பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இப்போ ஆனா ஓரளவு நான் என்ன ஆரம்பிச்சிருக்கேன் எனக்கு தெரிஞ்சு, அதனாலே ஃபுல் கான்சன்ட்ரேஷனும் பேபி மேலேயே தான் வச்சிருக்கேன். பார்க்கலாம் நாளைக்கு எத்தனை டைம் இடிக்கிறாங்கன்னு. அண்ட் நாளைக்கு பார்த்தீங்கன்னா blood test, urine test, thyroid test இது மூணுமே வந்து எடுத்துட்டு வர சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அந்த test, thyroid test இதெல்லாம் எடுத்துகிட்டு சொல்லியிருக்காங்க.
நான் பார்த்தீங்கன்னா வெயிட்டு சுத்தமாக ஏறலை. ஃபார்ட்டி செவன் வந்து டூ மந்த்தாக ஃபார்ட்டி செவன்லேயே தான் இருக்கேன் நான். கொஞ்சம் கூட நான் ஏறவே இல்லை. வெறும் இரநூறு கிராம். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த கிட்டு தான் ஏறி இருப்பாங்க போல, நான் ஏறவே இல்லை.
என்னன்னு சொல்லிட்டு தெரியல. சரி, நாளைக்கு தான் டெஸ்ட்லாம் எடுத்துகிட்டு நம்ம வந்து நெக்ஸ்ட் வீக் டாக்டர் பார்க்க போகிறோமா இல்லை டூ டேஸ் கழிச்சு அட்மிட் ஆக போகிறோமான்னு சொல்லிட்டு தெரியல. அது வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். ஸோ இந்த ஒரு சின்ன அப்டேட்காக தான்
அந்த டூ டேஸ்ல அட்மிட் ஆகுற மாதிரி நிலைமை வரும்ன்றதுக்காக தான் நாளைக்கே எழுதி கொடுத்துருக்காங்க.
நாளைக்கே எடுக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா டூ டேஸ் வந்து திடீர்னு டூ டேஸ் கழிச்சு நம்ம அட்மிட் ஆனோம்னா உடனே எல்லா டெஸ்ட் எடுக்க முடியாது. அதனால் நீங்கள் நாளைக்கே எடுத்துருங்க. இன்கேஸ் டூ டேஸ் கழிச்சு உங்களுக்கு மூவ்மெண்ட் கம்மியாக இருந்தால் வந்துருங்க, டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்துகிட்டு. அப்படின்னா மண்டே எடுத்துகிட்டு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் டெஸ்ட் ரிப்போர்ட்லாம் எப்படின்னு சொல்லிட்டு. மேபி தைராய்டு கம்மியாக இருக்காங்க, ரெகுலர் டேப்லெட் சாப்பிட்டு தான் இருக்காங்க இவங்க.
ஸோ வந்து அந்த ரிப்போர்ட்லாம் எடுத்துகிட்டு இந்த விஷயங்கள்லாம் என்ன எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறோம்.
ஆமா, நெக்ஸ்ட் என்னோட பிளட் லெவல் எவ்வளோ இருக்கு, ஏன்னா இந்த மந்த் கம்மியா இருக்குமோன்னு எனக்கு ஒரு டவுட்டாவே இருக்கு, வெயிட் ஏறலை அப்படின்றதுனால. ஸோ வந்து பார்க்கலாம், நாளைக்கு ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்துட்டு உங்களுக்கு நாங்கள் என்னென்ன அப்டேட் பண்றோம்.
ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. அகைன் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக பார்க்கலாம். டாடா.